பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நம்ம பழனிசாமியோட அம்மா வந்து ஈஸ்வரியோட வீட்டுக்கு அங்கே வந்திருக்காங்க. அங்கே வந்து என்னுடைய பையனுக்கு பிறந்த நாள் வருது, அதனால நீங்கள் தான் அவனுக்கு எல்லாமா நின்று இது எல்லாம் செய்யணும்னு சொன்னதும் உடனே பயங்கரமாக கோபி கோபப்பட்டு, அவங்க என்னுடைய அம்மா, எதுக்காக உங்களுடைய பையனுக்கெல்லாம் வந்து அவங்க செய்யணும்னு என்ன அவசியம் இருக்குது, அவங்க அதெல்லாம் செய்ய மாட்டாங்க, அம்மா சொல்லுங்கம்மான்னு சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி கிட்ட வந்து பழனிசாமியோட அம்மா வந்து ரொம்பவே வருத்தப்பட்டு, நான் எத்தனை நாளைக்கு உயிரோடு இருப்பேன் இல்லைன்றது எனக்கே தெரியாது, என்னுடைய பையனோட பிறந்த நாளை வந்து நான் விமர்சையாக வந்து கொண்டாடணும்னு அவ்வளோ ஆசைப்படுறேன், தயவு செஞ்சு நீங்கள் தான் ஒத்துக்கணும், தயவு செஞ்சு ஒத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. அதனால் வந்து இப்போ ஈஸ்வரி நீங்கள் வந்து இவ்வளோ கெஞ்சி கேட்குறீங்க, எதுக்காக இப்படி பேசுகிறீங்க, எனக்கு கோபி மட்டும் பையன் கிடையாது, உங்களுடைய பையன் பழனிசாமி எனக்கு பையன் தான், ஏன் இப்படி கேட்குறீங்க, நாங்கள் எல்லாருமே குடும்பத்தோடு வந்து இந்த ஃபங்க்ஷனை சீர சிறப்பமாக நடத்தி கொடுக்கவுங்க, நீங்கள் எதை நினச்சி கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறாங்க. உடனே கோபி வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இத்தனை நாளாக என்னுடைய அம்மா மட்டும்தான் எங்களுடைய பேச்சை கேட்டுட்டு இருந்தது, இப்போ அம்மாவும் நம்ம பேச்சை கேட்கலையேன்னு சொல்லிட்டு கோபி வருத்தத்தில் இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போகிற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.